அணு ஆயுதங்களை வானிலேயே வழிமறித்து அழிக்க முடியுமா? கேட்டாலே ஷாக் ஆகுதுல்ல? ஆனா இது நிஜமா சாத்தியமா? வாங்க பார்க்கலாம். உலகம் முழுக்க இப்போ போர் பதற்றம் எக்கச்சக்கமா அதிகமாயிருக்கு. உக்ரைன், ரஷ்யா, இஸ்ரேல், ஹமாஸ்ன்னு ஆரம்பிச்சு இப்போ இஸ்ரேல், ஈரான் வரைக்கும் நீளுது. இந்த சண்டையில ட்ரோன்கள், ஏவுகணைகள்னு வானிலேயே இடைமறிச்சு அழிக்கிற டெக்னாலஜி நம்ம இஸ்ரேலின் அயன் டோம் மாதிரி பல நாடுகிட்ட இருக்கு. சரி, அணு ஆயுதங்களையும் இப்படி அழிக்க முடியுமாங்கிறது தான் இப்போ பெரிய கேள்வியா இருக்கு. அணு ஆயுதங்கள்ங்கிறது ஒரு ஊரையே காலி பண்ணக்கூடிய பேரழிவு ஆயுதம். வெப்பம், கதிரியக்கம்னு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். எண்பத்தைந்து கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கூட அதோட தாக்கம் இருக்கும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளிலிருந்தே அணு ஆயுத ஏவுகணைகளை இடைமறிக்க ஏவுகணை எதிர்ப்பு ஏவுகணைகள் இருக்கு. இது ஒரு அணுகுண்ட இலக்கை அடையறதுக்கு முன்னாடியே மோதி அழிக்கலாம். இல்லன்னா அது வெடிக்காமலே ஆயுதத்தை செயலிழக்கச் செய்யலாம். ஆனா ஒரு சின்ன சிக்கல் என்னன்னா, புளூட்டோனியம் இல்ல யூரேனியம் சிதறி கதிரியக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. இது ஒரு நகரத்தையே அழிக்கிறதோட ஒப்பிடும்போது ரொம்பவே கம்மியான பாதிப்பு தான். ஆக அணு ஆயுதங்களை வானிலேயே இடைமறிச்சு அழிக்கிறது கஷ்டம்னாலும் முடியாத காரியம் இல்லை. சரியான டெக்னாலஜி இருந்தா எதிர்காலத்துல இது நிச்சயம் சாத்தியமாகும்னு நிபுணர்கள் சொல்றாங்க. இந்த அணு ஆயுத போர் பயம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.